அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Cuddalore kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் கறி தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் சிக்கன் ஆல்ரெடி மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆனியன், அடுத்தது தக்காளி. ஃபஸ்ட்டு நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி கொத்துக்கறி மாதிரி அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக இதை கட் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி எல்லா மசாலாவும் இதில் சேர்த்தாச்சு, அதனால் இப்போ எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. இப்போது வெங்காயம், தக்காளி இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் இது நல்லா வெந்து வதங்கி வரட்டும். சூப்பராக நம்ம வீட்டு சிக்கன் கறி மசாலா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? உப்பு, இஞ்சி பூண்டு மசாலா, காரம் எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது, ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. தூள் இந்த சிக்கன் கறியும் ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா மாவும் கலக்கி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மாவை நல்லா கலக்கி இப்போ தோசைக்கல்லில் ஊற்ற வேண்டியதுதான். அப்படியே இப்போது நம்ம இந்த சிக்கன் கறி அப்படியே மேலே வச்சிட வேண்டியதுதான். சூப்பராக எல்லா சைடும் அப்படி போட்டு பார்த்திங்கன்னா இந்தமாரி அழகாக இப்படி ரவுண்டாக அப்படி போட்டுட்டு இது மேலே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மல்லித்தழை போடணும்னு அவசியம் இல்லை. இந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுவே ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் அப்படியே சுற்றி சூப்பராக. இந்த கருவேப்பிலை வாசனை இருக்குது, அப்பப்பா அருமையான வாசனையாக இருக்குது. இது அப்படியே நம்ம ஒரு திருப்பி ஒரு தடவை போடும், ஒட்டாமல் வரும் சூப்பராக. வாவ், பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக சூப்பராக ஃப்ரை ஆகி ரொம்ப சுவையான அற்புதமான எங்கள் வீட்டு கறி தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பசங்களுக்கு சும்மா ஊற்றி கொடுத்தா சாப்பிட மாட்றாங்க, அதான் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.